அவ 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 அவ.
பலராமா
ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
கண்ணா ஓடி வாடா, மணி வண்ணா ஓடி வாடா.
என்ன சிரிக்கிறீங்க? என் மகனை பார்த்து எதுக்காக சிரிக்கிறேன்னு கேட்கிறேன். மகனே பலராமா, பலராமா, ஆமா எங்கப்பா போயிருந்த?
ஆ ஆ அம்மா பாச்சம்மா, அம்மா பாச்சம்மா,
ஆச்சியா? ஐயோ ஏண்டா இப்படி கூட ரெண்டா கட்டா பிள்ளை இருப்பியா நீ? ஏண்டா பெற்றெடுத்த தாயிடம் இப்பேற்பட்ட வார்த்தை தெரிவிக்கலாமா?
அம்மா அம்மா உங்க ஆயா உங்க ஆ ஒரு தர வாடி போறோம்.
சொல்லக்கூடாது. அம்மா
அங்கதான்
இங்க வா, வாடாங்க. என் செல்ல குட்டி வாடா, என் அம்மா குஞ்சு வாடா, என் சேத்து குஞ்சு வாடா.
ஓ கிடையாது யான் கூட்டம்.
ஒரு அம்மா விட இப்படியாப்பட்ட வார்த்தை தெரிவிக்கலாமா? ஏண்டா தவறா பேச, நல்லது ஒரு வார்த்தை பேச.
அம்மா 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 எதிர் ஹோட்டல் அத்தை ஹோட்டல் எல்லாமா? ஆ
வார்த்தை சுத்தமா பேசணும்.
தாடா உண்டா சும்மா மூச்சு காட்டினாங்கிறான்.
அடி வாங்குவடி.
அப்பான்னு சொல்லுவோம் நான்.
சரி வாப்பா. எதிர் வீட்டு அத்தை, அத்தை என்ன சொன்னா?
எதிர் ஹோட்டல் அத்தா அத்தா ஹோட்டல்
ஏய் ஏய் தாய் மரியா அம்மா எங்கடும் பொண்ணா போயிட்டு தெரிஞ்சுக்க.
அடி செத்து போறேன் நான். அம்மா எதிர் வீட்டு அத்தை வீட்டு இல்லாமா?
அத்தை வீடு சொல்லு. சரி ஏதோ ஒரு வீடு சொல்லு.
நான் குழந்தை தானா?
ஆமா குழந்தைய செல்லுட. ஓ
இதோ எதிர் வீட்டு அத்தை வீட்டு இல்லாமா?
அத்தை வீடு.
அத்தை வீட்டில் வாழையில எல்லாம் மம்மு சாக்லேட்டு புத்துக்கோத்து எல்லாம் வச்சு படைக்கிறாங்கம்மா. ஐயா எதுக்கு?
ஏட்டா இது அனைத்து யாருக்காக தெரியுமா? உடைய தம்பி இருக்கின்றானே கண்ண.
இல்லம்மா எல்லாம் ஐதுக்குனே இருக்கிறாங்க படிச்சுட்டு.
ஏன் அழறாங்களா? ஏன் அழறாங்க?
என்னடான்னு கேட்டான். அத்தெல்லாம் அத்தா அத்தை செத்து போச்சான், அதனால அதுக்கு தௌசமா, அதனால இட்லி நொடை நூரி இதெல்லாம் ஆயாசம் இதெல்லாம் வைக்கிறாங்கம்மா.
அத்தை ஏய் பாட.
நம்ம வீட்டுல எப்ப நீ சாவ?
ஐயோ ஏண்டா பாயாசத்துக்கும் மடைக்கும் தட்டெடுத்த தாய் சாகனமா நான் உனக்கு? ஏண்டா?
அம்மா அம்மா எம்மா
சொல்லப்பா.
அன்பாந்த கண்ணன் என்று சொல்லக்கூடிய சிறப்பான முறையிலே வழக்கறிஞராக பணிபுரியும் தாம்பல் டி கண்ணன் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா, எங்கள் கலை எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அருமை ஐயா இந்த எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். வழக்கறிஞராக இருந்தும் இந்த கலையை மதிக்க வந்த ஐயா அவர்களுக்கு மறுமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா பசிக்குதுமா?
ஏண்டா பசிக்குதா?
ஆமாம்மா. ஏன் போய் சுத்தி கிடக்கணும்மா?
பலராமா, உனக்கு பசிக்குதுன்னா உன் உடல் பிறந்தவன் தம்பி இருக்கின்றான் கண்ணு.
பால் குடா,
ஏய், எப்போ அது ஓடு அப்படி.
பால் குடா, பால் குடா.
ஐயோ, ஏண்டா உன் தம்பி எங்க போயிட்டா? கண்ணனை பாத்தியா?
விழா குழுவில் இருந்தா வந்து படம் ஒருத்தர் கூட இருக்கீங்களா? எத்தனை உள்ள வச்சுக்கிறாங்க, அவங்க படைப்பாங்க. அம்மா என் எச்சப்பால குடிச்ச பையன் அந்த கண்ணை, அவனை எதுக்கு நீ பெத்தீங்க?
பலராமா? ஆமா.
நான் பிறந்து நான் அப்பவே ஆப்ரேஷன் பண்ணித்தானுங்க.
ஏண்டா? ஐயோ,
எல்லாத்திலும் பங்கு கேட்கறாம்மா, எல்லாத்திலும் கொஞ்சம் பொருள் கூட பங்கு கேட்கறான். நேற்று அப்பா ஒரு ஆப்புளி வாங்கியிருந்ததா? ஆப்புளி ஆப்புளி
என்னது? ஏய், அப்படி தவறா பேசவே கூடாது. ஆப்பிள் பழம்னு சொல்லணும்.
ஆப்பிள் பழம் சொல்லணும்.
ஆமாண்டா.
ஆப்பிளி வாங்கியிருந்தா அது எந்த வச்சிய அவனுக்கு பாதி குத்துட்டாரு. நேற்று குத்துறவுடா செத்துருவான் அவன்.
அவன் தம்பி தானே, அவனுக்கு பாதி கொடுக்கணும்டா. அவனும் சாப்பிடணும், கண்ணனை அழைக்கணும்.
பாதி வெட்டி கொடுத்தா நீ செத்து போவ.
எங்க போயிட்டான் கண்ணன்?
அண்ணா தான் ஊர் மேல தான் போகிறான், ஊர் மேல தான் விளையாட போகிறான்.
ஏய், தம்பிய பார்க்கணும் சொல்ல, தம்பி அழைக்கணும். எங்க போன அவன்? கண்ணா ஓடி வாடா கண்ணா.
வெளியே வரும்போது போடுவாங்களா? அது ஊருக்காரங்க தான் செய்யணும்.
போவாதீங்க, போனா வர போறான்.
அம்மா கை வந்து போச்சம்மா.
ஏண்டா இப்படி எல்லாம் செய்யற?
உன்னால் தான் நீ தேட மாட்டா, உன்னால் தான்
சரி சரி, அழக்கூடாது. தம்பி கண்ணனை அழைக்கணும். கண்ணா ஓடி வாடா.
அம்மா அம்மா குளிச்சியா நீ? குளிச்சாமா? என்ன குளிக்க
எனக்கு குளிப்பாட்டுவே இல்லைங்க.
பாத்ரூம்ல நீ பாவாடை கட்டின குளிச்சா? அம்மா நீ சுத்தமா இல்லம்மா, வச்சு வச்சு பத்தமாக்குது.
வைந்தா வைந்தா கோ.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன், சிங்கார மேக வண்ணன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன்
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன், சிங்கார மேக வண்ணன்.
சித்தர்கள் போற்றும் தூயல்
சித்தர்கள் போற்றும் தூயர், பக்தர்கள் காக்கும் உயர்.
சித்தர்கள் போற்றும் தூயல் பக்தர்கள் காக்கும் மெய்யல் மறுநான்கு திரிலோகமும் அருள் செய்திடும் தயனன் திருமாகவே வசுதேவிக்கு செல்வ குணதயனன்.
ஜெயச்சந்திர கண்ணன் வண்ணன், சிங்கார மேக வண்ணன்.
தூங்கிட்டு இருப்பாரு போய்.
நாங்க சாப்பிடவே மாட்டோம்.
அம்மா, என்னை வாழ்த்துங்கள் தாயே, வாழ்த்துங்கள் அம்மா, அமருங்கள் அம்மா.
எல்லாம் போட மாட்டோம்.
மகனே ராஜா,
மா மா மா
அம்மா,
அண்ணா, நீங்கள் இருவரும் நலமோடு எந்தவித குறை என்பது இல்லாமல் சீரும் சிறப்போடு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் அப்பா.
அம்மா, மலரடியை பணிந்து,
வாடா வாடா கண்ணா, வாடா வாடா. ஆஹா, என் செல்ல கண்ணு
மலரடியை பணிந்தே அம்மா
பாத்தியா?
மலரடியை பணிந்து,
பலராமா பலிவாடா போய் வா.
மங்கள மங்கள ஆசி, மங்கள மங்கள ஆசி, மங்கள ஆசி, மலரடியை பணிந்து.
பணிந்தே
வாடா என் செல்ல வாடா.
பணிந்தே அம்மா.
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல்மிக்குதோர் மந்திரம் இல்லையே.
அப்படியா? அவ
அம்மா,
தோயினும் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை தோல்விக்கதோர் மந்திரம் இல்லையே,
தாயினும் சிறந்தோர் கோவிலும் இல்லையே, தந்தை சொல்மிக்கதோர் மந்திரம் இல்லையே, ஆயிரம் உறவினில் மறந்தவர் இல்லையே,
ஆயிரம் உறவினில் பெருமைகள் இல்லையே,
ஆயிரம் உறவினில் மறந்தவர் இல்லையே. அன்னையும் தந்தையும் தானே முன்னறி தெய்வம் தானே.
மலரடியை பணிந்தே பணிந்தே.
அவ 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 அவ
பலராமா
அம்மா,
அவ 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 அவ
டேய்,
அம்மா, அண்ணனுக்கு என்னமாச்சு? கைத்து நல்லா இருக்குமா? கைத்து நல்லா இருக்குமா? கைத்து நல்லா இருக்கு.
இறுக்கி சாவச்சிடுறா.
பெற்ற வயிறு பதறுகின்றது.
தூத்த கச்சிருவான், தூத்த கச்சிருவான். ஏய், உங்க வாடியா, உங்க வாடி தேடா போன, உங்க வாடியா, உங்க வாடி என்ன எவனுக்கு பார்த்த சொல்லு, சொல்லிய உங்க வா சொல்லு.
அண்ணனுக்கு என்னமாச்சு?
ஒரு பெற்றெடுத்த
என் எச்ச பாலை குடிச்ச குத்திருவேன், நான் குத்திருவேன். நான் தேங்காய் மூடி வச்சிருக்கேன் தெரியாது என்ன.
கைத்து நல்லா இருக்குமான்னு சொன்னார்.
என் எச்ச பாலை குடிச்ச பையன் நான் யார் உங்க
மூத்த மகன் பலராமன்.
எனது அண்ணன், எனது அண்ணன்.
என்ன மூத்து போடா,
அம்மா அடிக்கிறான் பெருமா அண்ணன்.
ஏண்டா எதுக்காக
என் மூத்தத்துல மூக்காத போ,
அம்மா பாருமா,
இப்படி இல்ல
போடா, சாவடிச்சிருவேன் போ.
அம்மா
சொல்லு பேச்சு கேட்க மாட்டேன்.
அடி அம்மா என்னத்தான் அடிக்கிற?
அவன் யாரு? கண்ணா உன் தம்பி தானே. அவனை கோபமா பேசலாமா? அடிக்கலாம்.
அப்ப நான் யாரு?
நீ என் மகன் தான்.
நான் உன் பையன் தானே?
ஆமா.
நான் முதல்ல வந்தேனே, எனக்கு கற்பூரம் ஏத்தத்தானே?
ஆள் இல்லடா.
இன்னைக்கு தான் ஆளுத்துக்கிறாங்க.
வந்தது எங்க எடுத்து போய் வச்சாங்கன்னு தெரியல.
எனக்கு கடப்பாக்கம் ஏத்துற, அது நீ
கடன் பார்க்க இல்ல, சூனாம்பேடு.
கலப்பழம் கலப்பழம் ஏத்தாது நீ. அவனு மட்டும் கொஞ்சம்னா அப்ப என்னை எவனுக்கு பெத்த? நான் கோர்ட்டு வரைக்கும் போகணும்.
ஏண்டா உங்க இருவரும் பெற்றெடுத்த தாய் நான் தான். ஏண்டா
அண்ணா நீ கவலைப்படாத, நான் விளக்கேத்தி வைக்கிறேன் அவன் தலைமோட்டில்.
என் தலைமோட்டில் விளக்கு ஏற்றி வைக்கிறானா? செத்த பார்த்தானா?
இல்லைன்னா உயிரோட இருக்க சொல்லுதா?
பலராமா, தம்பி மீது கோபப்பட வேண்டாம். ஏனென்றால் உன் உடன் பிறந்தவனவன்.
நக்காரு நக்காரு
ஆமா கண்ணா, கண்ணா,
சார என் பேச்சுக்கு வரக்கூடாது.
இல்ல, நான் உன் பேச்சு தான் வருவேன்.
நீங்கள் இருவரும் ஒற்றுமையோடு இருக்கணும்பா.
ஐயோ அடிக்கிறான் அண்ணா.
தாவச்சிருவோம் போதா. எங்க அம்மா எங்க அம்மா, நம்ம ரெண்டு பேரும் இங்க சண்டை போடுறோமா?
எங்க அம்மா, எங்க அம்மா.
நம்ம ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு அப்பா தள்ளி முடுறாரு. ஏம்மா 6 மணிக்கு கதவு சாத்திக்கிறீங்களே ஏம்மா?
ஏண்டா என் மானத்தை வாங்குற?
10 ரூபாய் கொடுத்து எங்க அம்மா வந்து பக்கத்துல இருக்கிற கடைக்கு போவானாண்டா, மூளை கடைக்கு மூளை கடைக்கு போய் மூளை கடைக்கு சொல்றாங்க. போய் வாங்காச்சும் கொய்யா மொயான்னு கொஞ்சம் சத்தம் கேட்குது.
இவனுதான் இருக்கா உடைய தம்பி இப்படி தவறா பேசுறானா?
நான் தப்பு பேசினா நீங்க தப்பு பண்ணாத நாங்க அப்படி ரெண்டு பேரும் போட்டு போனாங்க சொல்லுப்பாங்களா?
சரி வாப்பா.
நான் உனக்கு அப்பானா உங்க அம்மாவை வச்சிருந்தேன். நான்
என்னம்மா அண்ணன் இப்படி எல்லாம் பேசுறான்?
பைத்தியம், நான் மென்டலு, நான் மென்டலு நான்.
சரி விடு. நீங்கள் இருவரும் பசிக்குதுன்னு ஓடி வந்திருக்கீங்க.
அம்மா தம்தாய் தான் கோசப்பாடி தான் போயிடுறாருமா.
ஏண்டா கைய விடுறா.
அம்மா நீ உக்காரு. நான் தான் முதல் அந்த பையன்.
நான் தான் மேல அமருவேன்.
நான் எங்க உக்காரப்பா?
ஏண்டா உன்னை விட சிறியவன் தம்பி குழந்தை, அவன் தான் தோல் மீதும் மார் மீதும் மடி மீதும் உட்கார்ந்து கொஞ்சணும்.
நான் தான் மடி மீது.
யாரு குழந்தையோ அவங்க தான் உக்காரணும்.
ஆமா
எங்களோட கூட வயசு அதிகம் அப்பாக்கு.
சரி வாடாக்கி அமருவா. அம்மா மீது அமரணும்.
எங்க அம்மா
எங்க அம்மா,
எங்க அம்மா அம்மா இது யாருக்க?
எங்க அம்மா
கண்ணனுக்கு
அப்போ என்ன எவனுக்கு பெத்தா?
உனக்கு இருக்குடா.
எனக்கு இது யாருக்க?
உனக்கு உள்ள இருக்குது.
ஏய் என்ன ஜாலியா தான் இருக்குது, ஜாலியா தான் இருக்குது.
அம்மா எங்களுக்கு பசிக்குதும்மா.
பசிக்குதா கண்ணா?
ஆமாம்மா. அம்மா பசிக்குது.
பசிக்குதே
அம்மா
பசிக்குதே அம்மா, பசி எடுக்குதும்மா அம்மா.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
அம்மா பசிக்குதே அம்மா
பசிக்குதே நம்மணி பிடி சாதமாகிலும் இல்லையா?
பசிக்குதே
சாதமாகிலும் இல்லையா பசிக்குதே.
பசிக்குதே அம்மா பசிக்குதே,
அம்மா, பசிக்குதுமா அம்மா, காட்சி
அம்மா அம்மா
கண்ணா,
வேண்டுமா
அம்மா தோசிவே
சோச்சி வேண்டுமா அம்மா, சோச்சி வேண்டுமா
காட்சி வேண்டுமா எனக்கு
பசிக்குதே
அம்மா பசிக்குதே.
அம்மா.
அம்மா அம்மா
கண்ணா,
பையன் வாடா விளாடலாம். அதான்
அம்மா பசிக்குதுமா.
கண்ணா,
அவங்க தூக்கி போறாங்க, அந்த மாதிரி தூக்கி போ, தூக்கி போ, அந்த மாதிரி தூக்கி போறாங்க, தூக்கி போ.
கண்ணா, அம்மா பசிக்கிறம்மா என்று ஓடி வருகின்றார்.
அம்மா. ஆமாம்மா.
நீங்க இருவரும் சென்று அரண்மனையிலே
அம்மா எங்க எத்தனை வந்தது மொத்தங்கார சாப்பிட்றாருமா.
என்ன பலராமா,
ஓ நல்லா இருக்குது, அப்புறமா சாப்பிடலாம்.
நீங்கள் இருவரும் ஒற்றுமையாடு அரண்மனையில சென்று உணவு அருந்தி பசி ஆறுங்க.
அம்மா அம்மா
ஆகட்டும்மா, நீங்க புறப்படுங்க.
நான் போயிட்டு
எங்களுக்கு என்ன வச்சுக்கிற சாப்பிட்றதுக்கு?
இது இருக்குப்பா பழம்.
என்ன பழம் இது?
இது தெரியல அவனுக்கு. ஏய், இதுதான் வாழைப்பழம்.
இதுதான் ஆயா பாயா,
ஏய்,
ஐயோ, அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் அப்படி சொல்லக்கூடாதுண்ணா.
ஆயா பாயா. உன்னை மட்டும் அவங்க அம்மா என்ன இங்கிலீஷ் மூட சாத்தாங்களா? நம்மளாம்
இருவரும் ஒற்றுமையோடு உணவு அருந்துங்கப்பா.
ஆகட்டும்மா.
நான் வரப்பா.
அண்ணா
வசுதேவரே போங்க போங்க, நவுத்தி போங்க. பின்னாடி வாட்டர் can எடுத்து போறதுக்கு ஒரு ஆளு.
அண்ணா வாண்ணா, நம்ம இருவரும் சாப்பிடலாவா?
டேய்
ஆ
பாட்டு யார்? புளிவாய்
கண்ணா,
அண்ணா,
புளிவாய் சார் மாதிரி.
நீ இருக்கிற வரைக்கும் நான் சாப்பிட முடியாது. நீயே துண்டு பாரு.
ஐயோ அண்ணா வாண்ணா, நீ தான் முதல்ல சாப்பிடணும். வா, நீ முதல்ல சாப்பிடு.
சத்தியம் பண்ண.
சத்தியமா நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
உனக்கு முன்னாடி போனது யாரு?
நீதான், நான் பின்னாடி.
நீ. எல்லாம் முன்னாடி தான் பிறப்பாங்க.
ஐயோ, நீ பிறந்ததுக்கு அப்புறம் நான் பிறந்தேன்.
என் எச்சப்பாலை குடிச்ச பையன் இல்லை நீ.
ஆமாண்ணா.
நான் எப்போ கொடுக்குறேனோ அப்பதான் நீ சாப்பிடணும்.
ஆ சரிண்ணா, நீ முதல்ல சாப்பிடு, அப்புறமா தான் நான் சாப்பிடுவேன்.
உட்காரு.
ஆ ஆகட்டுண்ணா.
சின்ன பையன், அதனை பத்தினா கையெல்லாம் வைக்கக்கூடாது.
இல்ல இல்லண்ணா,
நான் அண்ணன் தாப்பத்தை பார்த்தாலும்
நான் அதன் பிறகுதான் சாப்பிடுவேன். சாப்பிடுண்ணா.
போ பார்க்காத வயிறு கேட்டு ஊட்டி விடுவாங்கண்ணா. இந்த பார், இந்த ஆயப்பாயத்தை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தரேன் பார்.
ஆ ஆ
கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
அண்ணா
கண்ணா ஓடி வாடா, மணிவண்ணா ஓடி வாடா.
கண்ணா ஓடி வாடா மணிவண்ணா ஓடி வாடா.
சாப்பிடுண்ணா.
இதுதான் பயம்.
பழம் அண்ணா சாப்பிடுண்ணா, சாப்பிடு.
பயத்தை காணுமே.
ஐயோ பழத்தை சாப்பிட்டா அப்புறம் தோலை வேற சாப்பிடுறியா? சாப்பிடு.
இப்போ இன்னொரு பயம், அது விட்டு காணாத போச்சு.
ஆ ஆ
காக்கா காக்கா தூக்கி முடிச்சது.
சாப்பிடுண்ணா,
ஓ பிய குரல் கேட்டு கண்ணா ஓடி வாடா.
கோபியர் குரல் கேட்டு கண்ணா ஓடி வாடா.
ஓ பிய குரல் கேட்டு மண்ணா ஓடி வாடா கண்ணா ஓ.
சாப்பிடுண்ணா.
வானா வானா சாப்பிட்ற,
அண்ணா சாப்பிடுண்ணா.
வானா நீயே சாப்பிட்ற.
ஏன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டியா? அதிகமா பழம் சாப்பிட்டேனா?
வயிறு நெக்கு குதிப்பேன்.
சாப்பிட்டேண்ணா, இதையும் சாப்பிடு.
ஐயோ வானாயப்பா நீயே சாப்பிடு.
அப்ப நான் சாப்பிடட்டுமா?
சொன்னா நான் போடுவேன் இப்போ.
அண்ணா நான் சாப்பிட போறேன். சாப்பிட்டா?
நாராயணகரி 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 கோவிந்தா.
நாராயணகரி நாராயணகரி நாராயணஹரி கோவிந்தா.
நாராயணகரி நாராயணகரி.
அண்ணா நான் சாப்பிட போறேன்.
அம்மா, என்னடா கண்ணா?
என்னம்மா மொத்த பழத்தை சாப்பிட்டு தோலையும் சாப்பிட்றேன் பாருமா.
ஐயோ ஐயோ, ஏண்டா தம்பிக்கு கொடுக்காம அனைத்து நீயே உணவு அருந்துவிட்டியா?
அடிமா அண்ணன், அடிமா அடிமா அண்ணனை.
சாப்பிடலாமா தம்பி?
மொத்த பழத்தை அண்ணனே சாப்பிட்டாமா, அப்புறமா தோலை சாப்பிட்றான்.
ஐயோ ஐயோ ஐயோ, பசிக்குது. ஏண்டா டேய் வாங்க. தம்பிக்கு கொடுக்காம அனைத்து நீயே அருந்து விட்டு என்று சொல்றான்.
அப்படியா வெளியே எடுத்துக்கணும் தோல் துண்ணு இருப்பேன்.
தோலை சாப்பிட்ட மொத்த பழத்தை சாப்பிட்டாமா.
உனக்கு கொடுக்கவே இல்லையா?
இல்லம்மா.
அவன் இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன், செத்துருவேன்.
அப்படிலாம் சொல்லாதப்பா.
இந்த வயசுலயே என் வாயில தோலை வைக்கிறானே, இன்னும் பெருசா வந்தா என்ன எடுத்தாந்து வைப்பான் அவன்.
ஐயோ அம்மா.
சரி விடு கண்ணா, அண்ணன் தானே, அவன் மீது உனக்கு கோபமே வரக்கூடாது.
ஆகட்டுமா?
நீங்கள் இருவரும் ஒற்றுமையோடு இருக்கணும்.
ஆ
உணவு அருந்து விட்டீங்க, நீங்க சென்று விளையாடி விட்டு பிறகு வாங்க.
ஆ
அம்மா உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்கிறேன்.
ஆகட்டுமா?
வா, நம்ம ரெண்டு பேரும் அம்மா விளையாட்டுக்காக அனுப்பிச்சிட்டு அப்பாவும் அம்மா விளையாட போறாங்க.
ஐயோ அண்ணா வாணா, நம்ம இருவரும் விளையாடலாம் வா.
அது எட்டு போறீங்க வாடியா.
அம்மாவை வாடி போடின்னு சொல்லக்கூடாது.
அவன் அடியா, அவன் அடியா.
செல்ல புள்ள நான்
நான் என்ன விருந்தாளிக்கு பட்டு போட்டாங்க.
இல்ல வாணா, வா, நம்ம இருவரும் விளையாடலாம் வா.
ஆனா போ, ஆனா எப்பா நீயே வாழ்ந்துக்கிட்ட
ஐயோ வாணா, அண்ணா வாணா,
குடும்பமே வானா, நீயே
வேணா வேணா வா, நம் இருவரும் ஒண்ணுதான் வா.
பயம் விடு. அப்போ யாரும் அடிக்க மாட்டேன்.
ஆ பழம் அடிக்க மாட்டேன், நீ சொல்ற பேச்சு தான் கேட்ப வா.
யாரும் நான் சொல்ற பேச்சு தான் கேட்பேன்.
விளையாடலாமா?
நான் விளையாட்டு விளாடலாம், அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
நீ தானே சொல்லணும். அதுன்னு அப்பா அம்மா யாரு இல்ல, அப்பா யாரு அம்மா?
சிரிச்சு கிடக்குறான்டா அவன்.
நீ தான் அம்மா,
நான் அம்மா, நீ அப்பா.
நான் அப்பா, நான் வாடகை போட்டு வருவேன்.
ஆ ஆ நானு.
நீ சோறாக்கி வைக்கணும். வந்து சாப்பிட்டு டயாவில் தூங்கிடுவான்.
ஆ நீ தூக்கிடுவ,
நீ 11:30 மணிக்கே வந்து என்னை எழுப்பணும்.
நானு.
நான் ஏந்துக்க மாட்டேன்.
ஆ
காரி துப்பி மூஞ்சி மேலே துப்பிட்டு ஏதில் விட்டு கோபால் எடுத்துக்கணும் ஓடிடணும்.
ஆ
நீ
இது அப்பா அம்மா விளையாட்டா?
அப்பா அம்மா
இந்த விளையாட்டு வேணாம், வேற விளையாட்டு சொல்லுண்ணா.
குச்சாட்டம் விளாடலாமா?
ஆ வேற எனக்கு அதெல்லாம் தெரியாதுண்ணா.
கிரிக்கெட் விளையாடலாமா? பூப்பந்தாட்டம் உக்காந்து பல்லாங்குழி விளையாடலாமா?
ஆ அது விளையாடலாம். ஆஹா பூப்பந்து விளையாட்டு.
நான் பூப்பந்து தான் விளையாட போறேன். விளையாட்டு பிள்ளையடி கண்ணன்,
விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன்,
போடு போடு
விளையாட்டு பிள்ளையடி கண்ணன், அவன் வேடி
வேடிக்கை காட்டுவதில் மன்னன் கண்ணன், விளையாட்டு பிள்ளை அடி
கண்ணா
போடுண்ணா.
கண்ணன்.
நான் போடட்டா?
போடா.
ஐயோ
என்னண்ணா? ஐயோ என்ன ரத்தம் வருதா வரலையா? ரத்தம் வரலையாண்ணா? ஐயோ
குத்து வாயில குத்து ரத்தம் வரும், வாயில குத்து ரத்தம் வரும். அம்மா அம்மா
நான் பொறுமையா தானே போட்டேன்.
நான் உக்காந்து போய் போ, உக்காந்து விளாடலாம்.
ஏன் அது எப்படியா?
ஆயக்குல பிள்ளைகளை காட்டின சாகசம்தான்.
ஆயர் பிள்ளை பிள்ளைகளை கூட்டி காட்டினான் ஆடினான் ஜாலங்கள் காட்டி விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன். வேடிக்கை காட்டுவதில் மன்னன் கண்ணன், விளையாட்டு பிள்ளை அடி கண்ணன்.
ஐயோ
அண்ணா ஆ
கண்ணா, அது விளையாடக்கூடிய பூப்பந்தானது கொடுப்பா கொடுப்பா. பூப்பந்தானது விழுந்து விட்டது.
ஆமாண்ணா.
அண்ணா கண்ணா, அந்த பூப்பந்தை எடுக்கிறான்னு பார்த்தா அதோ வர ராட்சச, ஐயோ பெரிய சக்கரை ஓடியாருதே.
ஆ பார்த்தா புறப்படுனா ஓடிவா.
யார் அந்த சக்கரம்?
சாத்திரியமா சகடாசுரன் சொல்லக்கூடிய அரக்கன் என்னை கொல்வதற்காக சக்கரமாக உருமாறி வருகின்றார். கம்சன் அனுப்பி வைத்தவன்.
ஐயோ ஐயோ,
புறப்பட எடுத்தவன ஓடிவா.
சாவதற்காகவா?
ஆ ஐயோ வானா.
ஐயோ பேமாக்குது, வீட்டுக்கு ஓடிடலாம்.
அண்ணா,
சுண்டல் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு வரேன்.
அந்த சகடாசூரனை கொன்று விட்டேன். பள்ளத்துல போய் வீழ்ந்து போறேன்.
எவனா நம்மளை பிடிக்கிறதுக்கு பல்ல வெட்டி வச்சுக்கிறான்.
அந்த சகடாசூரனை கொன்று விட்டேன். என்னை அழிப்பதற்காக சக்கரமாக உருமாறி வந்தான் கம்சன் அனுப்பி வைத்தவன். அவனை கொன்று விட்டேன். அடுத்தவனை சென்று பார்க்கலாம்.
வீட்டுக்கு போலாம்.
ஓடிவா.
உதகி வந்தேன், உதகி வந்தேன்,
அந்த தர கண்டு நடிக்க, அந்த தர கண்டு நடிக்கிறேன்,
லுங்கி மேலே ஏற்றி கட்டினா
மூவரை கண்டு நடிக்கிறேன்.
லுங்கி மேலே ஏற்றி கட்டினா
பூதைக்கு வந்தேன், பூதைக்கு வந்தேன்.
பாவாடை கட்டு
வந்தேன்.
லுங்கி போடணும் விட
நான் யார்? மணிபால பூதகி. ஒரு நேரத்திலே என்னுடைய கணவனை அந்த வைகுந்த வாசன் பால்கடல் வாசன் பரந்தாமன் மாபலியானவனை என்னுடைய கணவனை கொன்று குவித்து விட்டார்.
கருப்பு கலர்ல போட்டு வந்துடுறாரு.
ஆகையினால் அவனை கொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும் என்று கங்கணம் கட்டியிருக்கின்றேன். ஆனால் இந்த துவாபர யுகத்திலே ஆயர் பாடியிலே நந்த கோபர் யுகத்திலே கண்ணனாக வளர்கின்றார்.
ஆனால் அந்த உடம்போட சைஸ் கரெக்டாக செஞ்சுக்கிறாரு.
அந்த கண்ணனுக்கு என்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய விஷப்பாலை கொடுத்து அவனை கொல்ல வேண்டும். இப்போதே செல்ல வேண்டும். ஆயர்பாடி பூதைக்கு வந்தேன், பூதைக்கு வந்தேன், பூதைக்கு வந்தேன், பூதைக்கு வந்தேன்.
ஆயர்பாடி நீ தான் எங்கே இருக்குது?
இந்த உருவத்தோடு சென்றால் பயத்தோடு விடுவார்கள்.
ஆயர்பாடியா?
இப்போது அழகிய பெண்ணாக சென்று அவனுக்கு இந்த விஷப்பாலை கொடுத்து கொல்ல போகிறேன். பூதைக்கு வந்தேன்.